Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து மொட்டை மாடி சமையல் தான் வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப சொதப்புச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நான் மொட்டை மாடியில வந்து சமைக்க போறோம், ஜாலியா அங்கேயே பேசிக்கிட்டு சமைக்கலாம் அப்படின்ட்டு தான் மைக் போட்டு பேசிக்கிட்டே சமைக்கணுன்றதாக செஞ்சிருந்தோம். மைக்லாம் மாட்டியிருந்தா அதெல்லாம் கரெக்டா பண்ணேன். ஆனா வந்து பாதி இதுல பாதியில சொல்ல, வீடியோ ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து கொஞ்ச நேரத்துல இருந்து மைக் ஆஃப் ஆகி போயிருக்கு. நாங்களும் பார்க்கவே இல்லை. வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் வீடியோ ஆன் பண்ணி பார்க்குறேன், எதுலையுமே வாய்ஸ் இல்லை. என்னடா இது, இந்த வீடியோ எடுத்து இப்படி மொக்கை ஆயிட்டோமே, ரொம்ப சொதப்பிடுச்சே நினைச்சுக்கிட்டு இப்போ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு வந்து டைம் ஆகுதுன்றதுனால சரி மைக் போட்டு பேசலாம், மொட்டை மாடியில நல்லா ஜாலியா பசங்க கூட பேசிக்கிட்டு அவர் கூட பேசிக்கிட்டே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணது. நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் நடந்திருந்தது. ஃபர்ஸ்ட் கீழே வந்து மேல போய் செய்யறதுக்கு கீழே இருந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அந்த மேல போய் செய்யறதை விட கீழே இருந்து ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு வர்றதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா மறந்து போயிடுறேன். எல்லாமே நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா மறந்துட்டேன். போயிட்டு பசங்க தான் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அடுப்பு வந்து ரெண்டு வச்சிருக்க மேல, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த சைட்ல வச்சிருக்கேன், மேல மெத்த மேலதான் வச்சிருக்கேன். சரி அது வேண்டாம்னு சொல்லிட்டு இங்க எங்க ஒரு அடுப்பு வச்சிருக்கேன், அதை தான் எடுத்துட்டு வந்து பத்த வைக்க போறேன். நாங்க வந்து அடுப்பு ரெடி பண்றதுக்குள்ள அஜி வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து பாயெல்லாம் போட்டு எதை எதை நான் கீழே வந்து எடுத்து வச்சுட்டு வந்தனோ அதெல்லாம் வந்து அழகா எடுத்துட்டு வந்து வச்சுட்டா. கேமரா வீடியோ எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து எடுத்துட்டு இருக்கா. இந்த அடுப்பு வந்து குச்சி குச்சி விரவு இல்லை சார், கட்ட கட்டையா தான் இருக்கு, பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அடுப்பு வந்து பத்த வச்சேன். அடுப்பு என்னமோ பத்த வச்ச உடனே பத்த நல்லா பிடிச்சிக்கிச்சு. நாங்க ஃபர்ஸ்ட்ல அந்த வீட்டுல இருக்கிறப்ப இந்த அடுப்பு நாங்க இந்த அடுப்பு யூஸ் பண்ண மாட்டோம். மரத்தூள் அடுப்புன்னு ஒரு அடுப்பு இருக்கு இல்லையா, அந்த உள்ள ஒரு வட்டமா போட்டு அது மேல வந்து மரத்தூளை வந்து வாங்கிட்டு வரணும் மரவாடியில இருந்து. அதை வந்து ஒரு பாட்டில் வந்து சென்டர்ல வச்சு நல்லா மரத்தூள் எல்லாம் கிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டிலை எடுத்துட்டா அழகா ஒரு கட்டை போற மாதிரி இருக்கும் அந்த அடுப்பு. அழகா ஒரு ரெண்டு கட்டையிலேயே வந்து சாப்பாடுலாம் செஞ்சிருவோம். நாங்க அந்த வீட்டுல இருக்கிறப்ப முக்காவாசி லஞ்சு மட்டும் பாத்தீங்கன்னா அந்த அடுப்பு தான் செய்வோம். அழகா அது இடியே இடியாது. அது ஓரளவுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் இடிஞ்சிரும் அந்த அடுப்பு.
அந்த அடுப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகா கேஸ் எரியிற மாதிரியே எரியும். இங்க நான் அடுப்பு வந்து பத்த வச்சுட்டு இருக்கிறப்ப பசங்க போயிட்டு ஒயிட்டியை வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஒயிட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லாத ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மேல வரவே மாட்டான். அதுக்கு முன்னாடி குட்டியா இருக்கிறப்ப அழகா மேல வந்து விளையாட்டு இருப்பான். மேல வந்து குட்டி போட்டதுமே இங்க தனி டேங்க் கீழே தான் வந்து குட்டி போட்டு இங்கே தான் இருப்பான். இந்த உடம்பு சரியில்லாதப்ப அந்த கால் இழுத்துச்சு இல்லையா, அதுல இருந்து மொட்டை மாடி ஏற படி வந்து ஏற முடியலன்னு நினைக்கிறேன். அதனாலே வரமாட்டான். இப்ப போய் பசங்க போயிட்டு கூப்பிட்டு வந்தானுங்க. ஏன்னா நாங்க மேல இருக்கிறப்ப கீழே ஏதாவது நாய் வந்துரும், அது சண்டை போட தெரியாதங்காட்டி கடிச்சிரும். அதனால வந்து சரி எங்க கூடயே வந்து கூப்பிட்டு வந்துட்டோம். அது விளையாடுறத பாருங்க, இப்படிதான் கடிச்சு கடிச்சு ரெண்டு பேர்கிட்டயும் விளையாட்டு இருப்பான். மொட்டை மாடியில சமைக்கிறதுக்கு என்னென்ன ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, பாலக் பூரி வந்து செய்ய போறேன். சப்பாத்தி செஞ்சுட்டு கொஞ்சமா கீரை இருந்தது, அதை வந்து நானும் பூரி செய்யறதுக்கு என்ன வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்குதான் வந்து வாங்கிட்டு வந்தாரு. அது வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சாப்பிட்றதுக்கு தட்டு, அதுக்கப்புறம் உருட்டுற க அந்த கல் வந்து வெயிட்டா இருக்குன்றதுனால சப்பாத்தி உருட்டுற கட்டை, இந்த கட்டையை எடுத்துட்டு வந்திருக்கேன். சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கொண்டக்கடலை குருமா வந்து செய்ய போறோம். சூப்பரா இருக்கு இந்த கொண்டக்கடலை குருமாவுக்கும் பூரிக்குமே. அதுக்காக வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சிருக்கேன். தக்காளி பழம் ஒரு நாலு தக்காளி பழம், பட்டை கிராம்பு சோம்பு, ஆஹ் பட்டை கிராம்புலாம் வந்து கல்லை வேக வைக்கிறப்ப அது கூடவே போட்டுட்டேன். இப்ப தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமா சோம்பு, இலை இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். கரம் மசாலா, இந்த தேங்காய் வந்து அரைச்சி வச்சிருக்கேன். இந்த தேங்காய் கூட வந்து பாத்தீங்கன்னா முந்திரி, பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் கடலை வந்து கொஞ்சமா போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். அப்பதான் அந்த திக்னஸ் கொடுக்கும் இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், காரத்தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மெயின் வந்து எண்ணெய் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். அதுக்காக அஜி வந்து அனுப்பியிருக்கேன். அடுப்பு வந்து நான் இவ்வளவு சீக்கிரம் பிடிக்கும்னு நினைக்கவே இல்லை. கடகடன்னு அப்படியே எரிய வச்சேன். அதுக்குள்ள வந்து நல்லா எரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இந்த அடுப்புல செய்யறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நம்ம பத்த வச்சுட்டா போதும், டக்குன்னு வந்து நம்ம சமைச்சிட்டு வெளியே வந்துடலாம். அந்த வீட்டுல இருக்கிறப்ப நாங்க அடிக்கடி அடுப்புல வந்து அடுப்புல தான் அதிகமா செய்வோமே. ஏன்னா அந்த ஷீட்டு போட்ட வீடா, அதனால ரொம்ப வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கும். எங்க ஓரத்தி வந்து சமைச்சிட்டே இருப்பாங்க அடுப்புக்கிட்ட. நான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறது நானா இருப்பேன். அந்த மாதிரி அடுப்புல சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்ப நல்லா வானல் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊத்திட்டு சோம்பு, இலை, பிரிஞ்சி இலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நான் மறந்துட்டேன். அதை எடுத்துட்டு வரதுக்கு மறுபடியும் வந்து அஜி வந்து போயிருக்கா. இந்த மாதிரிதான் ஒண்ணு ஒண்ணு மறந்ததை போய் அஜி வந்து எடுத்துட்டு வந்துட்டே இருந்தான். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போன பிறகு தக்காளி பழம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு வச்சிருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போற மாதிரி நல்லா சுருண்டு வரணும். அப்பதான் அந்த குருமா வந்து நல்லா இருக்கும். அந்த பச்சை வாசனையோட சேர்க்கிறப்ப அந்த குருமா வந்து ஒரு மாதிரி அந்த பச்சை ஸ்மெல்லு போகாம இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இப்ப நல்லா நல்லா சுருண்டு வரட்டும். இந்த மொட்டை மாடியில சமைக்கிறத திடீர்னு யோசனை பண்ணி டக்குன்னு வந்து செஞ்சதுதான். ஆஹ் கிச்சன்ல வந்து செய்யறமே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு, நின்றுட்டே செய்யறமே, கொஞ்சம் வந்து மேல செஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு யோசிச்சு அதுக்கப்புறம் வந்து செய்ய ஆரம்பிச்சதுதான். இவருமே வந்து வெளில போயிருக்கேன், நான் வரேன், நீங்க வந்து செஞ்சுட்டே இருங்க, நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சோம். இப்ப நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வந்து சுருண்டிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து காரத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போல சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் போல மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து நான் வீட்டுல அரைச்சேன்றதால கொஞ்சம் கொரகொரப்பாவே இருக்கு. கால் டீஸ்பூன் போல மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்க கொண்டைக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கொண்டைக்கடலை வெள்ளைக்கடலையும் சேர்த்துக்கலாம், கருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த குருமாவை இன்னொரு மெத்தட்ல வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். குக்கர்லயே நான் வந்து மேல தானே செய்ய போறோம், குக்கர்ல எங்க செய்யறதுன்னு வானல்ல வந்து செய்யறேன். இதே மெத்தட் தான், ஆனா வந்து கடலையை வந்து வேக வைக்காம குக்கர்ல வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து அரைச்சி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கடலை சேர்த்துட்டு மசாலா எல்லாம் சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்தா சூப்பரா ஈஸியா வந்து டக்குன்னு வந்து ரெடி ஆயிடும். நான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி தான் நினைச்சிருந்தேன், இங்கே வந்து கிச்சன்லயே வந்து செஞ்சு எடுத்துட்டு மேல போய் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் எதுக்கு நம்ம இங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மேல எடுத்துட்டு போகணும், அங்கேயே செஞ்சு சாப்பிடலான்ட்டு அப்புறம் ஒரு ஐடியா பண்ணி அதுக்கப்புறம் இங்க வந்து செஞ்சிருந்தேன். இப்ப குருமாவுக்கு தேவையான அளவு உப்புலாம் சேர்த்துட்டு அந்த தண்ணி வந்து இந்த குருமா வந்து ரொம்ப தண்ணியா இருந்தா நல்லா இருக்காது, பூரிக்கு வந்து கொஞ்சம் திக்கா இருந்தா தான் நல்லா இருக்கும். நான் இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிச்சா மட்டும் போதும். நல்லா வந்து வெங்காயம் தக்காளி நல்லா சுருளை வதக்கிட்டோம் இல்லையா, அதனால கொஞ்சம் நேரம் கொதிச்சா மட்டும் போதும். இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்க அந்த தேங்காய், முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம், அந்த கடலை இதெல்லாம் வந்து சேர்த்து அரைச்சு வச்சிருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்த உடனே இந்த குருமா வந்து ரொம்ப திக்காயிடும். அதனால கொஞ்சமா வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் டேஸ்ட் வந்து நான் பாக்குறமான்னு சொல்லிட்டு அஜி வந்து கேட்டான். ஆஹ் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தான். குருமா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு நான் போய் பூரி உருட்டை ரெடி பண்ணியிருந்தேன். ஆஹ் ரொம்ப நாள் ஆசை இந்த மொட்டை மாடியில வந்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இந்த ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஒரு மாசம்னு நினைக்கிறேன், ரெண்டு மாசம்னு நினைக்கிறேன் அந்த வீட்டுக்கு வந்து. ஆஹ் இவரு வந்து சொல்லிட்டே இருப்பாரு, மொட்டை மாடியில போயிட்டு ஒரு நாள் வந்து படுத்து தூங்கணும், ஒரு நாள் வந்து சாப்பிடணும், இந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு இருந்தாரு, சொல்லிட்டே தான் இருப்பாரு. அது வந்து நாங்க இது வரைக்கும் நாங்க செய்யவே இல்லை. இந்த டைம் தான் டக்குன்னு வந்து சரி இந்த மாதிரி இன்னைக்கு செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணி செஞ்சது. எனக்கு என்னன்னா அந்த மொட்டை மாடியில போய் கிரில் சிக்கன் வந்து இவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், கிரில் சிக்கன் வந்து செஞ்சு சாப்பிடணும் போல இருக்கு, நம்ம மொட்டை மாடியில போய் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஆஹ் செய்யலாம் செய்யலாம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும் சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து டக்குன்னு செய்யலான்றதுக்காக செஞ்சிருந்தேன். குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ள வந்து நான் வானலை வச்சுட்டு எண்ணெய் வந்து காஞ்சிட்டே இருக்கு. அதுக்குள்ள வந்து சப்பாத்தி உருட்டிட்டேன். அங்க வந்து நான் வீடியோ வந்து ஓடிக்கிட்டே இருக்கு, நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் நான் நினைச்சிட்டே இருந்தேன். ஆஹ் அஜி வந்து அங்க பேசி சிரிச்சுக்கின்னு நாங்க எல்லாமே பேசி சிரிச்சுக்கின்னு அப்படிதான் சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தோம். கடைசியில பாத்தீங்கன்னா இப்போ வந்து நான் மட்டும் பேசுற மாதிரி என்னவோ அங்க ஏதோ ஊமை படம் பேசுற மாதிரி இருக்கு. அங்க ஏதோ நான் பேசுறேன், இங்க ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. அடுப்பு பாருங்க நல்லா கல கல கலன்னு எரியுது. டக்கு டக்குன்னு சரி பூரி உருட்டி போட்டுருணும், ஏன்னா எண்ணெய் வந்து சீக்கிரம் காஞ்சிரும் போல இருக்குன்னு தான் உருட்டிட்டு இருக்கேன். இந்த பா பாலக் பூரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சப்பாத்திக்கு எப்படி நம்ம அரைப்போமோ அதே தான். கீரையை வந்து வேக வச்சுட்டு அது கூட வந்து ஜீரகம், கொஞ்சமா வந்து பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வந்து சேர்த்துக்கணும். நான் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாலாம் வந்து வேக வைக்க மாட்டேன். அப்படியே வந்து கீரை அரைக்கிறோம் இல்லையா, கீரையை மட்டும் வேக வச்சுட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில சேர்த்து அரைச்சி அப்படியே மாவை வந்து பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். சூப்பரா இருக்கும் இந்த பூரிக்குமே இந்த வெள்ளை குருமாவுக்குமே. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு, அதையுமே போட்டு எடுத்துட்டேன். ஆஹ் கிச்சன்ல வந்து நம்ம இந்த வெயில் நாள்ல வந்து நின்னு நின்னு உருட்டிட்டு குருமா வச்சுட்டு அப்படியே நின்னுட்டே செய்யற மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு நான் செஞ்சது வந்து எல்லாமே உட்காந்து செஞ்சுக்கிட்டே இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. உட்காந்துட்டே வந்து உருட்டி போட்டுக்கிட்டே அதுக்கப்புறம் வந்து செஞ்சது. நான் குருமா வச்சுட்டு பூரியை உருட்டி போட்டுட்டேன். அது ஆந்தவேன்னு சொன்னாரு. இவ்வளவு நேரம் கழிச்சு இப்பதான் வராரு. பண்ருட்டி வரைக்கும் போயிருந்தாரு, அதெல்லாம் டைம் ஆயிடுச்சு. எங்க வீட்டுல எப்பவுமே வண்டி எடுத்துட்டு வந்தா வழிய விட மாட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மாதிரிதான் சேட்டை பண்ணிட்டே இருக்காங்க.
நானும் இப்ப வந்துடுவாரு அப்ப வந்துடுவாருன்னு பூரியை கொஞ்ச நேரம் உருட்டாம இருந்தேன். ஏன்னா அவரு வந்த பிறகு அவருக்கு அப்புறம் சூடான்னு ஒரு வாட்டி வந்து எண்ணெய் காய வச்சு பூரி உருட்டி போடணுமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பசங்களுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, ஒன்பதரை ஆயிடுச்சுன்னு சொன்ன பிறகு போட்டுக்கிட்டே இருந்தேன். அவருமே வந்துட்டாரு. அஜி வந்து எனக்கு பசிக்குதுமா, எனக்கு சீக்கிரம் எனக்கு போடுமா அப்படின்னு சொல்லிட்டான். அஜி வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே ஒருத்தவங்க ஒருத்தவங்க தூங்கிடுவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி சாப்பிட்ட அடுத்த செகண்ட் போய் அப்படியே தூங்கிடுவான். அந்த மாதிரி எனக்கு பசிக்குதுமா, எனக்கு தூக்கம் வருதுமான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். ஒரு பக்கம் நான் உருட்டி உருட்டி போட்டுக்கிட்டே இருந்தேன். பசங்க வந்து அப்படியே சுட சுட சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஓரவத்தி பையனை வந்து உட்காந்து சாப்பிட்றான்னு சொல்லியிருந்தான். அவனுமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். இன்னைக்கு என்னவோ தெரியல, மொட்டை மாடியில் நாங்க சமைக்க வந்தோம்னா என்னன்னு தெரியல, காத்து கொஞ்சம் கூட அடிக்கவே இல்லை. அங்கதான் கிச்சன்ல வந்து வேகிற மாதிரி இருக்கு, மேல வந்து நல்லா காத்து அடிக்கும், அதுலயே வந்து உட்காந்து சமைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்தேன். எங்க அடுப்பு பக்கத்துல உட்காந்து எனக்கு வேர்த்து வேர்த்து கொட்டுது, என்னடா இது நம்ம வந்த நேரம் காத்து கூட அடிக்கலையேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டே இருந்தேன். நான் சமையல் வீடியோ போடுறப்பெல்லாம் அப்பெல்லாம் வந்து பசங்க தான் டேஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. அதுலயும் ஓரவத்தி பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவங்க ரெண்டு பேரும் போய் சொன்னாலும் அவன் வந்து இல்ல உப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு, இல்ல உப்பு கொஞ்சம் இது காருது, இந்த மாதிரின்னு கரெக்டா வந்து சொல்லிடுவான். அந்த மாதிரி இன்னைக்கு ஐ குருமா எப்படிடா இருக்கு, கரெக்டா இருக்கானா, இல்ல நல்லாதான் இருக்கு நல்லாதான் இருக்குன்னா பொய் சொல்லக்கூடாது வீடியோல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்ல நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தான். அவளாம் வந்து நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு கரெக்டா வந்து உண்மையை மறைக்காம டக்குன்னு வந்து சொல்லிடுவான். இப்ப வந்து பசங்க அம்மா நீ சமையல் வீடியோ போடுறப்ப புதுசு புதுசா செஞ்சம்மா, எனக்கு அப்போல்லாம் வந்து சாப்பிட முடியாது அந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்துட்டே இருந்தேன், இப்பெல்லாம் ஏம்மா செய்ய மாட்டேற, எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து சமையல் வீடியோ ஃபர்ஸ்ட் மாதிரி செய்ய, அப்பதான் எனக்கு விதவிதமா கிடைக்கும் அப்படின்னு வந்து இப்பவே வந்து பசங்க சொல்லிட்டே இருப்பாங்க. வடகம் போட்டேன்னா அதை அரைச்சி அரைச்சி போட்டதுல கண்ணுல நல்லா தண்ணி வந்து நல்லா வந்து சளி நல்லா பிடிச்சிக்கிச்சு, அதனால குரல் வந்து அந்த மாதிரி இருக்கு. ஆஹ் நேத்து போட்ட வீடியோல அண்ணனை வந்து பேச சொல்லி வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆஹ் இந்த வீடியோல வந்து மைக் ஒர்க் ஆகாத ஒர்க் ஆகாதால அவர் பேசுனது வந்து மிஸ் ஆயிடுச்சு. அவரோட காந்த குரலை வந்து நீங்களும் வந்து இந்த வீடியோல வந்து கேட்டிருப்பீங்க மைக் ஒர்க் ஆயிருந்தா. நான் நிறைய வீடியோல பேசுன்னு சொல்லுவேன், இப்ப நீ பக்கத்துல தானே உட்காந்துருக்கேன், ஏன்னா வாய்ஸ் ஒர்க் கொடுங்கன்னு சொல்லுவேன். அவர் வந்து இல்ல நான் பேசினா வந்து வேகமா கேட்கற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரியா இருக்கு வாய்ஸ்ன்றது அவர் பேச மாட்டாரு. நான் காந்த குரல்னோடனே அஸ்வின் வந்து சாப்பிட்டுட்டே இருந்தான். அவனுக்கே சிரிப்பு ஏறி போற ஏறி போச்சு. நல்லா ஜாலியா எல்லாரும் வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அது வந்து மைக் ஒர்க் ஆகாதால அதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. ஆஹ் மைக் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வாய்ஸ் நான் வந்து மைக் போட்டு பேசுறேன்னா ரெண்டு பாயிண்ட் வந்து வேகமா வச்சுதான் அந்த வாய்ஸ் ஓவர் வந்து வருமே. ஆனா அவர் வந்து பேசினா அது என்னன்னே தெரியல, மைக்கே வேணாம் அந்த அளவுக்கு வந்து அவர் குரல் வந்து இப்படி டான் டான்னு கேட்கும். அதே நான் சிரிப்பா சிரிச்சுட்டே இருப்பேன். அதை வந்து சொல்லிட்டே சிரிச்சுட்டு இருக்கேன் நானு.
எங்க திருக்காணிய சிரிக்க சொல்லி நாள் பூரா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா மாமா, நான் எப்போதும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருப்பேனா, அப்பா அம்மா உக்காந்து ரசிச்சுட்டே இருப்பாங்க.
ஒரு சிலர் வந்து அக்கா நீங்க நைட்டி போடுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எங்க போய் எங்க வந்தாலும் நமக்கு வந்து நைட்டி போட்டாதான் கம்ஃபர்டபுளா இருக்கும் இல்லையா, நைட்டி நான் வந்து போடுவேன். வீடியோவுக்கு வந்து நான் நைட்டி போட மாட்டேன்றதுனால நைட்டியோட நான் வந்து வீடியோ வந்து நான் போட மாட்டேன். சேரீ ஒண்ணு கட்டுவேன், இல்லைன்னா வந்து சுடிதார் வந்து போடுவேன். அந்த மாதிரிதான். என்கிட்ட அதிகமா வந்து சுடிதார் இல்லை, ஒரு அஞ்சாறு சுடிதார் தான் இருக்கு. அதையே வந்து நான் வீடியோவுக்கு அடிக்கடி விளாக் எடுக்கிறேன்னா அது நாள் ஃபுல்லா வந்து போடுறதுனால அதனால சுடிதாருமே இல்லை. சேரீ வந்து நிறைய இருக்கிறதால அடிக்கடி சேரீ வந்து கட்டிப்பேன். அதுவே வந்து நான் இப்ப வந்து வீடியோ எடுக்க போறேன்னா டக்குன்னு வந்து சுடிதார் தான் மாட்டினா கொஞ்சம் ஈஸியா இருக்கிறதுனால சுடிதார் வந்து போட்டுப்பேன்.
எனக்கு சாரி வந்து ரொம்ப பிடிக்கும் கட்டிக்கிறதுக்கு. அந்த வெய்ய நாள் வந்து ரொம்ப கட்டினா கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்றதால நார்மல் சாரி வந்து அந்த மாதிரி வந்து கட்டிப்பேன். வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு நைட்டு போல வந்து நைட்டி வந்து போட்டுப்பேன். இந்த மாதிரி தான் நைட்டி போடாமலாம் இருக்க மாட்டேன். நமக்கு வந்து நைட்டி போட்டாதான் நல்லா ஒரு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? நான் வந்து பூரி போட்டு போட்டு எடுக்க எடுக்க பசங்க வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்கு. அப்படியே பக்கத்துல உருட்டி உருட்டி போட்டுட்டே இருக்கேன். என்னதான் நம்ம கிச்சன்ல வந்து சமைச்சு சாப்பிட்றத விட இந்த நிலா வெளிச்சத்துல உட்காந்து நல்லா கும்பலா உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லாவே இருக்கு. ரொம்ப சந்தோஷமா வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இங்க கிச்சன்ல வந்து சமைக்கிறப்ப அப்படியே எடுத்து மசாலா வந்து போட்டு அப்படியே எடுத்து நம்ம கழுவி வச்சிடலாம். இல்ல மசாலா அப்படியே போட்டு நம்ம இது பண்ணிடலாம். இங்க மேல எடுத்துட்டு வரப்ப அதுக்குன்னு ஒரு பாத்திரம் பார்த்து எடுத்துட்டு வர மாதிரி இருக்கு. மத்தபடி பாத்தீங்கன்னா ஜாலியா இருக்கு. இப்ப வெயில் நாள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? கிச்சன்ல வந்து நிக்கவே முடியாது. கண்டிப்பா வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா வாரத்துல ஒரு நாள் வந்து மொட்டை மாடியில வந்து சமைச்சு சாப்பிடுவோம். எனக்கு அந்த மாதிரிதான் இப்ப சம்மர் வந்தா அந்த மாதிரிதான் செய்யலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். இது வந்து இந்த வாரத்துல வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா வந்து மொட்டை மாடிக்கு வந்துருவோம். ஏன்னா வாசல்ல வந்து கொஞ்சம் பயமா இருக்கு, இருட்டா இருக்குன்றதுனால. அதனால மொட்டை மாடி தான் எங்களுக்கு பெஸ்ட்னு தோணுது. எங்க மொட்டை மாடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா நீட்டு வீடாங்காட்டியும் அந்த சைடு இந்த சைடு நல்லா நீட்டா இருக்கும். அந்த சைட்லயும் வந்து கரண்ட் மரத்தோட லைட் வந்து எரியும். அதே மாதிரி இந்த சைடு சைட்லயும் வந்து கரண்ட் மரத்தோட லைட் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஆஹ் நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். நல்லா மொட்டை மாடிக்கு போனாலே. அடுப்பு எரிய வச்சதுதான், அது கொஞ்சம் கூட அணையவே இல்லை. அப்படியே எரிஞ்சது எரிஞ்சதுதான். கடகடன்னு பாத்தீங்கன்னா குருமா வச்சுட்டேன், பூரி வந்து போட்டு எடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் கூட நான் அடுப்பு ஊதவும் இல்லை, அடுப்பு எதுவுமே பண்ணல, அது மட்டும் எரிஞ்சிட்டே தான் இருந்தது. டக்குன்னு வந்து வேலையும் முடிஞ்சிருச்சு. ஆஹ் பூரிலாம் வந்து எடு போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பையும் வந்து அணைச்சிட்டு சாப்பிட உக்காந்தாச்சு. பசங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க விளையாட போயிட்டாங்க. சரி நானும் அவர் வந்து சாப்பிட போறோம். நான் வந்து காலையிலேயே வந்து சீரியல் வந்து சிறகடிக்க ஆசை வந்து நான் அவர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்துறேன் டிவியில. அதனால அவர் வந்து பாக்கல. அதனால சாப்பிட்ற டைம்ல இப்பதான் வந்து போன்ல வந்து பாத்துக்கிட்டே அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த பூரிக்கும் ஆஹ் கொண்டக்கடலை குருமாவுக்கும் உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருந்தது. எங்க ஓரவத்தி பையன் வந்து சாப்பிட்டுட்டான். பெரியவனுக்காக பூரி எடுத்துட்டு போடா, ரெண்டு ரெண்டு தான் மீதி இருந்தது. நான் கூட கொஞ்சம் நிறைய வரும்னு சொல்லிட்டு தான் மாவு போட்டேன். கொஞ்சமா தான் இருந்தது. சரி அவன் வந்து சாப்பிட்டுட்டு பெரியவனுக்கு வந்து ரெண்டு பூரி வந்து கொடுத்து அனுப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஜாமானா அழுக்கு ஜாமான், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாத ஜாமான் இதெல்லாம் வந்து பசங்கிட்ட அவங்கவுங்க கீழே இறங்கி போறப்ப ஒண்ணு ஒண்ணா வந்து கொடுத்து அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து எண்ணெய் சட்டி மட்டும் எடுத்துட்டு போயிருந்தேன். அந்த மே கிச்சன்ல வந்து நின்று உருட்டுவோம், குருமா செய்வோம், போட்டு எடுப்போம், இதெல்லாம் கால் வலி எடுத்துக்கும். இன்னைக்கு வந்து எனக்கு ஒண்ணுமே தெரியல. உட்காந்து வந்து அழகா உருட்டிட்டு நான் மட்டும் உட்காந்து போட்டு எடுத்துட்டு அததான் வந்து வீடியோல வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆளுக்கு ஒண்ணா எடுத்துக்கிட்டு கீழே வந்து கிளம்பியாச்சு. இந்த ஒயர் வந்து எதுக்கு அந்த கம்பி வந்து காமிச்சிட்டு இருக்கேன்னா, நாங்க மெத்த ஓட்டிட்டா பிறகு அந்த கம்பி வந்து எங்க மெத்தையில இருந்து தொட்டா தொடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நாங்க வந்து செலவு பண்ணி அதுக்கு வந்து எடைய தள்ளி வந்து அந்த பைப்பு வந்து போட்டிருக்கோம். ஏன்னா பசங்க வந்து ஒரு கோல் எடுப்பாங்க, எதனா படும். நம்மளே நானே வந்து அழகா தொட்டா எட்டி தொடுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் செலவு பண்ணி போட்டு வச்சிருக்கோம் அந்த பைப்பு வந்து. இன்னும் எங்க வீட்டுக்கு பக்கத்துல வீடுலாம் வர்றதுனால நல்லா காத்து நல்லாவே வரும். அதை வந்து அஜி சொல்லிட்டு இருக்கா, எங்க வீட்டுக்கிட்ட பாருங்க இருட்டா இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்கா.
வீடு வந்து தொடர்ந்து தொடர்ச்சி அப்படியே லைனா வீடு இருக்காது. அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு அந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப நான் காமிக்கிற பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து வீடு இருக்கு, அங்கங்க ஒரு வீடு இந்த மாதிரி தான் இருக்கும். சாப்பிட்டு முடிச்ச பிறகு பசங்க வந்து அம்மா இங்கேயே படுத்துக்கலாமா, கொஞ்சம் ஜாலியா இருக்கும், நிலம்லாம் பார்த்துட்டு எல்லாமே கும்பலா படுத்துக்கலாம்னாங்க. இல்ல இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் காலையில வந்து பனி பெய்யற மாதிரி இருக்கு இல்லையா, குளிர மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வெயில் காயிறப்ப வந்து படுத்துட்டா நல்லா காத்தடிச்சு நல்லாவே இருக்கும். அப்ப வந்து படுத்துக்கலாம், இப்ப வேணான்ட்டு அடுத்ததா வந்து கீழே வந்து கிளம்பியாச்சு. இப்படிதான் மொட்டை மாடி சமையல் எங்களுக்கு வந்து நல்லா ஜாலியா வந்து போச்சு. இதோட இந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப்.